மங்கள ஆரத்தி எடுத்தும்மை அழைக்கும் குருகுலமே வருக. வருகவென்றழைத்தோம் குருகுலமே வருக. இறைமக்களே வருக. இறைமக்களே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும், கடவுளின் அன்பும், தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
குறிப்பிடுவது போல, எல்லா தலைமுறையிலும் என்னை பேறு பெற்றவர் என்பர் என்று அன்னை அவர்கள் தனது வாழ்விலே ஆண்டவருக்கு தன்னையே அடிமையாக்கியதால் அவர் அகில உலக அன்னையாகவும், ஏன் நம் ஒவ்வொருவருக்கும் அன்னையாகவும் பேர் பெற்றார்கள். இதோ அந்த அன்னையினுடைய பெயரை தூய சலேத் அன்னை என்ற பெயரிலே நாம் பாதுகாவலியாக கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் சிறப்புடன் கொடியேற்றி விழா எடுக்கிறோம். இதோ
இறைவா, புனிதமிக்க கன்னிமரியாவின் மாட்சிக்குரிய நினைவை கொண்டாடும் நாங்கள் உம்மை பணிந்து வேண்டுகின்றோம். இவ்வாறு அவரது பரிந்துரையால் நாங்கள் உமது அருளின் நிறைவிலிருந்து பெற்றுக்கொள்ள தகுதி பெறுவோமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம்.
இட இருளகற்றும் சுடரொளி பாய்ச்சும் கடவுளின் வார்த்தைக்கு தீபாஞ்சலி. நறுமண புகை போல் மனங்களை உயர்த்தும் நற்செய்தி வார்த்தைக்கு தூபாஞ்சலி. இறைவா, உந்தன் திருவாய் மலர்ந்த வாழ்வின் வார்த்தைக்கு மலரஞ்சலி.
திருத்தூதர் பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 1 முதல் 11 முடிய.
நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன்.
உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை திருவசனங்கள் 3-6 மற்றும் 11, 12 முடிய.
ஆண்டவர் உமக்கு சொன்னமை நிறைவேறும் என்ற நம்பியபடி நீர் பேறு பெற்றவர். அல்லேலூயா.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆக்க
காலத்தில் மரியா பின்வருமாறு கூறினார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் கால்களை கண்ணோக்கினார். இதன் முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர்.
படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவிக்க பணித்த எம் அன்பு இறைவா, திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், நற்செய்தியை அறிவிக்கும் பணி செய்யும் ஒவ்வொருவரும் உயிர்த்த ஆண்டவரில் நிலைத்திருக்கவும் நம்பிக்கை, தைரியம் இவற்றுடன் ஞான ஒளியுடன் தூய ஆவியின் துணையும் பெற்று இயேசுவுக்கு உண்மை சீடர்களாக வாழும் வரம் வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
விண்ணேற்றம் அடைந்த எம் அன்பு இறைவா, உலகமெங்கும் நற்செய்தி பணியாற்றும் உம் அன்பு பிள்ளைகளுக்கு பெலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் அருளும் பரிசுத்த ஆவியையும் தந்து அர்ப்பணத்துடனும் மற்றும் உண்மையுடனும் உயிர்த்த இயேசுவுக்கு சாட்சிகளாக வாழ வரம் தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
உலகம் முடியும் வரை உங்களோடு இருப்பேன் என்று நம்பிக்கை தந்த நல்ல ஆண்டவரே, பிரிவாலும் துன்பத்தாலும் வாழ்வதறியாது தவிக்கும் மக்களுக்கு இவ்வாழ்வின் நிலைமையினை உணர்த்தி நிலை வாழ்வுக்கான இயேசுவின் மதிப்பீட்டின்படி வாழ வரம் வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
சீடர்களுக்கும் நம்பிக்கையும் தைரியத்தையும் அளித்த நல்ல ஆண்டவரே, எங்களோடு வாழும் மக்களின் நற்குணங்களை கண்டு பாராட்டவும், நல்ல உள்ளமும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உண்மையான நலமான நல்ல உறவுகளை வளர்த்து உலகை உறைவிடமாக மாற்றும் வரம் தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
அன்பு பணியாற்றி எம்மை அழைத்த அன்பு ஆண்டவரே, இந்த ஆலயத்தில் ஆண்டவரை புகழவும் இறைவேண்டுதல் செய்யவும் இணைந்திருக்கும் இணை சமூகம் விண்ணேற்றம் அடைந்த ஆண்டவரின் பலனை அடைந்து உண்மையில் நிலைத்திருந்து முழுமை பெற்ற வாழ்வு வாழும் வரம் தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
உம்மாலன்றி எனக்கு விடுதலை இல்லை, உம்மாலன்றி எனக்கு நிம்மதி இல்லை. நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் ஏசையா. எல்லாம் வல்ல மூவொரு இறைவா, எங்கள் அனைவருக்கும் வாழ்வை தாரும். எங்கள் அனைவருடைய வாழ்விலும் நிம்மதியை நிறைவு தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
அன்பினை அர்ப்பணமாக்க.
ஏற்றிடுவாய் இறைவா. உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். இவரோடு எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமதே. ஆமென். ஆமென். உலகின் பாவங்களை எல்லாம் போக்குகிறவர். இந்த செம்மறி விருந்துக்கு அழைக்கப்படுகிற நாம் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் என்னிடத்தில் எழுந்தருள நான் தகுதியவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், என் ஆன்மா சுகமடையும்.
உயிரே உறவே உணவே.
வாழ்வின் வழியே உண்மையே, என்னில் மலர்ந்திடவா, என் உறவில் நினைந்திடவா.
இவர்களை ஆசீர்வதியும். ஒவ்வொரு பிள்ளையையும் ரொம்ப ஆசீர்வதியும். யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வது வசனமெல்லாம் உம்மிடத்தில் தானே உள்ளது என்று நம்பியிருக்கிறோம். உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நலமாய், வளமாய், சந்தோஷமாய், நிறைவோடு, அமைதியோடு, நிம்மதியோடு வாழ்வதற்காக அத்தனை ஆசிரியை நிரம்ப இந்த திருவிழா வழியே அருள் புரியும் கட்டளையிடும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவுற்றது.
இயேசுவே, இந்த கொடியேற்ற நாளில் தூய சலேத் அன்னையின் மக்களாக ஒன்று கூடி ஒரு தாயின் பிள்ளைகளாக நாங்கள் விழாவை எடுக்கிறோம். தொடர்ந்து நடைபெறக்கூடிய விழா நிகழ்வுகள் அனைத்தும் சிறப்புடன் நடைபெறவும், இந்த விழாவை எடுத்து நடத்துகிற தூய சலேத் அன்னையின் அன்னதான குழு உறுப்பினர்கள் பிள்ளைகளுக்கு உடல் நலத்தையும் உடல் பலத்தையும் இன்னும் சிறப்பான விதத்தில் செய்வதற்கு வேண்டிய அருளையும் பொழுதையும் தாரும். மேலுமாய் நாங்கள் அனைவரும் இந்த ஆண்டிலே அன்னையின் வழியாய் சிறப்பான ஆசீர்வாதத்தை பெற்று எந்நாளும் அன்னைக்குரிய மக்களாக அன்னையின் பிள்ளைகளாக வாழ்வதற்கு வேண்டிய ஆற்றலையும் ஆசீர்வாதத்தையும் தாரும் அப்பா. குறிப்பாக தொடர்ந்து எத்தனையோ மக்கள் இந்த ஆலயத்தில் வந்து ஆண்டவரை தரிசிக்கவும், அன்னையினுடைய ஆசீர்வாதத்தை அன்னையின் வழியாய் பெற்றுச் செல்லவும், அவரை மகிமைப்படுத்துவதற்கு முடியாமல் நோயினாலும் இன்னுமாக வயதான காரணத்தாலும் இருக்கிறார்கள். அவர்களை நீர் ஆசீர்வதித்து தொடர்ந்து விழாக்களை நீர்தாமே முன்னின்று தூய ஆவியின் துணையோடு அனைத்து ஆசீர்வாதத்தையும் தந்து எந்நாளும் வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவர் ஜீவனுமாகிய இயேசுவின் நாமத்தில் உம்மிடம் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
தூய சலேத் அன்னையே, எங்கள் பாதுகாவலியான தூய சலேத் அன்னையே, தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.